Bakthi Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமாக நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராமல் தடுக்கிற விதமாக என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாகவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எந்த ராசி பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்கள் தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு எந்த தெய்வம், என்ன கோவில்களை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கன்னி ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னி ராசி உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா எந்த தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் கடவுள் ஆஹ் இறைவன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம தெய்வமா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதற்கு நிகரான தெய்வங்களும் இருக்கிறாங்க, நம்ம கூடவே வாழ்றவங்க, அவங்க நம்ம அம்மா அப்பா. ஸோ உங்க அம்மா அப்பா தான் உங்களுக்கு ஒரு சிறந்த தெய்வம். அந்த தெய்வங்களை நீங்க வழிபட்டாலே போதும். உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆஹ் சில பேருக்கு அது உங்களுடைய மூதாதையர்களா கூட இருப்பாங்க. உங்களோட தாத்தா பாட்டி ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு கனெக்டடான பர்சனா இருந்திருப்பாங்க. அவங்க இப்ப ப்ரெசன்ட்ல இல்லாம கூட இருப்பாங்க. அவங்களே நீங்க தெய்வமா வழிபட்டாலே போதும். உங்களுடைய அம்மா அப்பா இல்லை உங்களுடைய தாத்தா பாட்டி இவங்கள நீங்க தெய்வமா நினைச்சு வழிபட்டாலே போதும். உங்களுடைய தாம்பத்திய உறவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவங்க சரி செய்வாங்க. அதுக்கான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்க ஃபேமிலி வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம நல்ல ஒரு, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், பண கஷ்டம் இருந்தாலும், ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்க உங்களுடைய லைஃபை சிறப்பா கொண்டு போகிறதுக்கு அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் பரிபூரணமா இருக்கும். அதனால இவங்களை மட்டும் நீங்க தெய்வமா எடுத்து உங்களோட தாம்பத்தியத்துக்கு, உங்களோட தாம்பத்திய வாழ்க்கைக்கு இவங்களை நீங்க வழிபட்டாலே போதும். சரிங்களா? இப்போ நீங்க என்ன கோவிலுக்கு வந்து போகலாம், எந்த கோவிலுக்கு போனா உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு எந்த கோவில் நீங்க போகலாம் அப்படின்னா குறிஞ்சி முருகன் கோவில். சரிங்களா? நீங்க குறிஞ்சி முருகன் கோவில் போட்டீங்கன்னா உங்களுக்கு நெட்ல சர்ச் பண்ணீங்கனாலே அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து லொக்கேஷனோட வந்துடும். ஸோ இந்த குறிஞ்சி ஆண்டவர், குறிஞ்சி ஆண்டவர் இல்லை குறிஞ்சி முருகன் கோவில் அப்படின்னு போட்டு பாருங்க. அந்த கோவிலுக்கு உங்க துணையோட நீங்க போயிட்டு வாங்க, வழிபாடு செய்யுங்க. இது வரைக்கும் நீங்க லைஃப்ல போயிருக்க மாட்டீங்க, ஆனா இந்த வருடம் நீங்க கண்டிப்பா போயே ஆகணும். சரிங்களா? அது எவ்வளவு தூரமா இருந்தாலும், உங்களை உங்க இடத்துல இருந்து அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு நீங்க துணையோட போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க ரெண்டு பேருக்குள்ளும் இருக்கிற அந்த தாம்பத்திய உறவுல இருக்கிற விரிசல்கள், பிரச்சனைகள் அது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்து வரும். உங்களுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய அந்யோன்யம் வந்து ரொம்ப அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ நீங்க எந்த மாதிரியான தெய்வத்தை கூடவே வச்சுக்கும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படாம பாத்துக்கலாம், அப்படி ஏற்பட்டாலும் உடனே ரிலீஃப் ஆயிடலாம் அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு தேவதையை வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு பெண் தேவதைய, அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண் தேவதை, பியூட்டிஃபுல் உமன் ஏஞ்சல் அப்படின்ற மாதிரி போடுங்க. நெட்ல சர்ச் பண்ணுங்க, அதுல நிறைய பிக் வரும். அதுல உங்களுக்கு பார்க்கும் போதே ஒரு ஒரு விதமான கனெக்டிவிட்டி ஏற்படும். அந்த தேவதையை எடுத்து நீங்க ஆஹ் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய பர்ஸ்ல சின்ன ஒரு பிக்காவோ இல்லை சில பேர் வீட்லலாம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ல இந்த மாதிரியான ஏஞ்சல்ஸ், இந்த மாதிரியான ஒரு ஆஹ் அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண், இவங்களெல்லாம் வந்து பெட்ரூம்ல வந்து பெருசா ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருப்பாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. Because அந்த தாம்பத்திய வாழ்க்கை அந்த பார்ட்னரோட அவங்க வந்து ரொம்ப கனெக்டடா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஸோ அந்த பிக் பார்க்கும் போது அவங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். அந்த விஷயத்தை தான் நீங்க இங்க பண்ணணும்னு இருக்கு. ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே, அந்த மாதிரியான விஷயத்த நீங்களும் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்தாலே கண்டிப்பா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, எமோஷனல் பாண்ட் வந்து ஏற்படும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். கன்னி, உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறக்க என்ன மாதிரியான கடவுள்கள், கோவில்கள் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியா இருங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.